கேட்டிய மயில் இந்த முள்ளு சொல்ற கதையை?
என்ன கதை சொல்ல போறீங்கள் சொல்லுங்க.
நீங்க இந்த முள்ளை காலால் மிதிச்சா என்ன செய்யற நீங்க?
காலால் மிதிச்சால் மிதிப்பட்டுட்டேன்டால் எடுப்பேன்.
எடுக்க எப்படி எடுக்கிற நீங்க?
கையால் எடுப்பேன்.
கையால் எடுக்கிற நீங்க. கையால் எடுக்கிற நீங்கள் உங்களுக்கு சச்சமே அந்த முள்ளு உள்ள முறிபட்டுட்டா என்ன செய்யறீங்க? சுகமா எடுக்கிறீங்களா, கஷ்டப்பட்டு எடுக்கிறீங்களா?
முறிபட்டுட்டேன்டே எதை சொல்றீங்கள்?
இங்க இந்த முள்ளு வந்து உள்ளுக்கு முறிபட்டுட்டேன்னு வைங்க, காலுக்குள்ள மாட்டி முறிபட்டுட்டேன்னு வைங்க.
ஓகே.
நீங்கள் கஷ்டப்பட்டு எடுக்கிறீங்களா, சுகமா எடுக்கிறீங்களா?
மெல்ல மெத்தன் எடுப்பேன்.
மெல்லமா எடுக்கிறீங்க, ஆனால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் எடுக்கிறீங்க.
ம்.
ஆ, அதான் இந்த முள்ளு வந்தே ஒரு வாழ்க்கைக்கு ஒரு பாடம் சொல்லுது தெரியுமா?
ஓ. என்ன பாடத்தை சொல்லித்தர போறீங்கள்?
ஆ? அதாவது வந்து இந்த முள்ளு வந்து நீங்கள் காலால இந்த முள்ளை மிதிச்சால், நீங்க காலால இந்த முள்ளை மிதிச்சீங்கன்னு சொன்னால் இந்த முள்ளு உங்களை என்ன செய்யுதுன்னு சொன்னால் உங்களோட கையால தான் தண்ணி எடுக்க வைக்குது.
ம். ம்.
இந்த முள்ளு உங்களோட கையால தண்ணி எடுக்க வைக்குது.
ம்.
அது போலவே இந்த முள்ளை மாதிரியே நீங்களும் உங்களோட வாழ்க்கையில யார் யாரெல்லாம் உங்களை புறக்கணிச்சினமோ அவமதிச்சினமோ அவையில் எல்லாரையும் கணக்கில் எடுக்காமலுக்கு நீங்கள் உங்களோட வாழ்க்கையில உங்களோட முயற்சியால முன்னுக்கு வந்து யார் யாரெல்லாம் புறக்கணிச்சினமோ அவமதிச்சினமோ அவையெல்லாம் உங்களுக்காண்டி உங்களோட வருகைக்காண்டி காத்திருக்கிற அளவுக்கு உங்களோட முயற்சியால நீங்க முன்னுக்கு வந்து எழுந்துச்சுன்னா அவையின் புறக்கணிப்பும் அவமதிப்பும் உங்களை புறக்கணிக்கிறதுக்காண்டி அவை அவமதிக்கிறதுக்காண்டி என்னென்னலாம் பயன்படுத்திக்கணுமோ அதெல்லாம் உங்களோட காலுக்கு கீழே போட்டு மிதிச்சு அதுல ஏறி நீங்க மேல வந்து உங்களோட முயற்சியால முன்னுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் அதுதான் வாழ்க்கையின் வெற்றி. இந்த முள்ளு வந்து தன்னை மிதிச்சால் அவைய கையால தான் எடுக்க வைக்கும். அதுபோல உங்களை அவமதிச்சவையே உங்களை புறக்கணிச்சவையே உங்களோட வருகைக்காக காத்திருக்க வைக்கணும். அதுக்காக விடாமுயற்சியில முயற்சி செய்து முன்னுக்கு வரணும். என்ன சொல்றீங்க?
நல்ல ஒரு அட்வைஸ். நன்றி.